விஃபோஸ் மற்றும் சிஎம்ஜி அணியினர் களுத்துறை ஆத்துகம அமரசேகர ஆரம்ப பாடசாலைக்கு மிகுந்த உற்சாகத்துடன் சென்றனர். எம்மை வரவேற்பதற்காக பாடசாலையின் அதிபர், ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர் என பலரும் பாடசாலைக்கு வருகை தந்திருந்தனர். நாம் இந்த பாடசாலைக்கு சென்றபோது கட்டடங்கள் இவ்வாறே காட்சியளித்தன. நிறப்பூச்சு பூசப்படாத கட்டடங்கள் மாணவர்களின் விருப்பத் தேர்வில் இடம் பிடிக்காது. இந்நாள் நிறைவடையும் போது பாடசாலையின் அனைத்து கட்டடங்களுக்கும் நிறப்பூச்சை பூசிய விஃபோஸ் அணியினர் அதனை கண்கவரும் கட்டடங்களாக மாற்றினர். சிஎம்ஜி வெல்னஸ் அணியுடன் பாடசாலை மாணவர்களும் அவர்களின் பெற்றோரும் இணைந்து இதற்கான ஒத்துழைப்பை வழங்கினர். கம்மெத்த விஃபோஸ் திட்டம் ஊடாக தன்னிச்சையாக முன்வந்த இளைஞர் யுவதிகளையும் இணைத்துக் கொண்டு நாட்டு மக்களுக்காக நன்மைகளை வழங்கும் வகையில் இத்தகைய செயற்திட்டங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதனூடாக இளைஞர் யுவதிகளின் தலைமைத்துவ பண்பு உயர்வதுடன் நாட்டு மக்களுக்கும் எதிர்கால தலைமுறையினருக்கும் பலத்தை வழங்கி நாட்டின் முன்னேற்றத்துக்கு தலைமைத்துவத்தை வழங்குவதே கம்மெத்த விஃபோஸ் திட்டத்தின் இலக்காகும். பாடசாலையை வர்ணமயமாக்கிய கம்மெத்த விஃபோசுடன் கைகோர்த்த சிஎம்ஜி வெல்னஸ் தன்னார்வல உறுப்பினர்களுக்கு விஃபோஸ் லட்சணை அணியும் நடவடிக்கையும் இங்கு முன்னெடுக்கப்பட்டது. இதனையடுத்து டிஜே இசையுடன் களியாட்ட நிகழ்வுகளில் இணையவும் இவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது.